என் அன்பு பிள்ளையே, உன்னுடைய வேண்டுதல் ஒன்று பலித்து விட்டது. என் குழந்தையே, இன்று உன் மனம் மகிழும்படியான சந்தோஷமான செய்தி ஒன்றினை கேட்கப் போகிறாய். உன் அப்பன் கருப்பண்ணசாமி என் மீது முழு நம்பிக்கை இருந்தால் மட்டுமே அது உன் வாழ்வில் சாத்தியமாகும் என்பதை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, எத்தனை துயரங்களை எல்லாம் இதுவரை நீ கடந்து வந்து விட்டாய். நீ பட்ட துயரங்களும் துன்பங்களும் எல்லாம் மாறி மாறி இனி உனக்கு வரக்கூடிய நாட்கள் எல்லாமே பொற்காலமாக மாறப் போகின்றது. என் அன்பு குழந்தையே, நீ வாழவே கூடாது என்று நினைத்தவர்கள் முன்பாக நீ நல்ல நிலையில் இந்த வாழ்க்கையில் வாழ்ந்து ஜொலிக்கப் போகிறாய், சந்தோஷமாக இருக்கப் போகிறாய். இந்த கருப்பண்ணசாமி உன் வாழ்க்கையில் எல்லா நிலைகளையும் உனக்கு மாற்றி காட்டப் போகிறேன். என் தங்கமே, உன் நல்ல மனதிற்கு நிச்சயமாக நல்ல விஷயங்கள்தான் உனக்கு நடக்கப் போகிறது. நீ விரும்பியபடியே உன்னுடைய வாழ்க்கை மாறவும் போகிறது. உன்னுடைய கனவெல்லாம் கைகூடி வரப்போகிறது. என் தங்கமே, நீ என்னிடம் வந்து கேட்ட வரங்கள் எல்லாம் உனக்கு நிச்சயமாக கிடைக்கப் போகிறது. புதிய உறவு ஒன்றை தேடி நீ என்னிடம் வந்து வேண்டுதல் வைத்தாய் அல்லவா, அது நிச்சயமாக உனக்கு கிடைக்கப் போகிறது. எந்த ஒரு நல்ல விஷயம் உன் வாழ்க்கையில் நடந்து விடாதா என்று நீ நினைத்து கொண்டிருக்கிறாயோ, அந்த விஷயம் உனக்கு நிச்சயமாக நடக்கும். அது நடக்குமா நடக்காதா என்று நீ நினைத்து கொண்டிருந்த குழப்பத்தை எல்லாம் தூர எறிந்துவிட வேண்டும். அது கண்டிப்பாக உனக்கு நடக்கும் என்று உன் அப்பன் நான் உனக்கு வாக்குறுதி தருகின்றேன். இதை என்றும் நீ உன் மனதில் வைத்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, நிச்சயமாக நீ நினைத்த காரியங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் இனிதே நடக்கப் போகிறது என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் தங்கமே, நீ என்னை தேடி எங்கும் வர வேண்டாம். நீ மனதார என்னை ஒருமுறை நினைத்து பார்த்தால் போதும். உன் அப்பன் கருப்பண்ண சுவாமி நிச்சயமாக உனக்காக ஓடோடி வருகிறேன். என் தங்க பிள்ளையே, நீ இத்தனை நாட்களாக என்னிடம் வைத்த வேண்டுதல்கள் எல்லாம் உனக்கு நிச்சயமாக நிறைவேறப் போகிறது. நான் உனக்கு நிச்சயமாக அதை நிறைவேற்றி தர வேண்டியது என்னுடைய பொறுப்பாகும். இதை உனக்கு இந்த அப்பன் கொடுக்கப் போகிறேன் என்று நீ மனதார நம்ப வேண்டும். ஒரு சில நாட்களிலேயே அது உனக்கு கிடைக்கவில்லை என்பதற்காக என் மீது வைத்திருக்கின்ற நம்பிக்கையை நீ இழக்கக்கூடாது. என் பிள்ளையிடம் நான் பெரிதாக எதிர்பார்ப்பது என்ன தெரியுமா? நம்பிக்கையும் நீ பொறுமையாக இருக்க வேண்டும் என்பதை மட்டும்தான் நான் உன்னிடத்தில் எதிர்பார்க்கின்றேன். எனக்காக நீ இந்த விஷயத்தை நிச்சயமாக செய்ய வேண்டும். ஆனால் உன் வாழ்க்கையில் மாற்றம் நிச்சயமாக சந்தோஷத்தை கொடுக்கப் போகிறது.
அது உனக்கு என்றுமே நிலைத்திருக்கும் என்பதில் மாற்று கருத்து இல்லவே இல்லை. உன் மனதில் எதிர்காலத்தை பற்றிய எத்தனை பயங்கள் இருந்தாலும் அதையெல்லாம் தூர தூக்கி எறிந்துவிடு. நான் இருக்கிறேன். உன் அப்பன் உன்னுடைய வாழ்க்கையை நல்ல தீபத்தை போல ஒளிரச் செய்யப் போகிறேன். என் குழந்தையே, நீ துவண்டு போகும் நேரங்களில் எல்லாம் உனக்கு ஆறுதல் சொல்வதற்கு யாரும் இல்லை என்று ஒருபோதும் கலங்கி நிற்காதே. உனக்காக ஏதாவது ஒரு ரூபத்தில் உன்னுடன் துணையாக நான் வந்து கொண்டிருக்கிறேன் என்பதை நீ மறந்து விடாதே. உனக்கு எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் அத்தனையும் உன்னுடைய மன வலிமையை அதிகரிக்கவும் உன்னை பக்குவப்படுத்தி ஜெயிக்க வைக்கவும் தான் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இன்று உனக்கு எத்தனை சூழ்நிலைகள் சங்கடங்களை ஏற்படுத்தினாலும் நம் சாமி நம்மோடு தான் இருக்கிறார் என்று நீ மனதார நம்ப வேண்டும். நிச்சயமாக உனக்கு ஏதாவது ஒரு ரூபத்தில் நான் உதவி செய்வேன். உனக்கு யாரென்றே தெரியாமல் அறியாதவர் ஒருவர் உதவி செய்கிறார் என்றால் அது நானாகத்தான் இருப்பேன் என்பதை நீ மனதார நம்ப வேண்டும். என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் ஒன்று நடக்கப் போகிறது. நீ கேட்டது எல்லாம் கிடைக்கப் போகிறது. நீ நினைத்தது எல்லாம் நடக்கப் போகிறது. இன்று முதல் நீ எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடிகளுமே உனக்கு மிகப்பெரிய வெற்றி படிகளாக மாறப்போகிறது. இதையெல்லாம் நான் மாற்றித்தரப் போகிறேன். நீ நிம்மதியாக இருக்க வேண்டும் என் தங்க பிள்ளையே. உன் வாழ்க்கையில் எல்லாமே சரியான நேரத்தில் உன்னை வந்து சேர்ந்துவிடும். நீ எதற்காகவும் ஏங்கி நிற்காதே. நீ எப்பொழுதும் நம்பிக்கையோடு உனக்கு நடக்கப் போகின்ற எல்லா விஷயங்களையும் நல்லதாக மட்டுமே இருக்கும் என்று நினைத்து ஏற்றுக்கொள்ள பழக வேண்டும். என் அன்பு பிள்ளையே, நீ விரும்பிய ஒன்றை நான் உனக்கு தர முடிவெடுத்து விட்டேன். உன் அப்பன் உனக்கு தர வேண்டும் என்று முடிவெடுத்து விட்ட பிறகு எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, எத்தனை குழப்பமான சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, இனிமேல் நமக்கு இது வேண்டாம், போதும் போதும் என்கிற அளவிற்கு உனக்கு கஷ்டங்களை அனுபவித்து விட்டோம், ஏமாற்றங்களை சந்தித்து விட்டோம், பல தோல்விகளை பட்டு விட்டோம், இனிமேல் நமக்கு இது வேண்டாம் என்று நினைத்தாலும் கூட உன் அப்பன் நிச்சயமாக அதனை உனக்கு தந்து விடுவேன். ஏனென்றால் அது உன் வாழ்க்கைக்கு எத்தனை தேவையானது என்பது எனக்கு நன்றாக தெரியும். என் குழந்தையே, நீ இது போன்ற சந்தேகங்களை எல்லாம் விட்டுவிட வேண்டும். நம் அப்பன் கருப்பண்ணசாமி எப்படி ஏனும் நம் வேண்டுதலை நமக்கு தந்து விடுவார் என்ற நம்பிக்கையோடு நடைபோட்டு கொண்டிருக்க வேண்டும். என் குழந்தையே, நீ எங்கேயும் எதை நினைத்தும் இனிமேல் தேடி அலைய வேண்டாம். உனக்கு தருவது என நான் நிச்சயமாக்கப்பட்டு விட்டேன். இனிமேல் அது உன்னை விட்டு எங்கும் செல்லாது.
என் குழந்தையே, உன் அப்பன் என்னை நீ வேறு எங்கும் தேடி அலைந்து கொண்டிருக்காதே. நான் உனக்குள் தான் இருக்கிறேன். உனக்குள்ளே இருந்து உன்னை எப்பொழுதும் ஆசீர்வாதம் செய்து கொண்டிருக்கிறேன். நான் உன்னோடு இருக்கிறேன் என்பதை நீ உணர்ந்து கொண்டால் போதும். நிச்சயமாக உன்னுடைய எதிர்காலம் எல்லாம் சிறப்பாக அமையும் என்ற நம்பிக்கை உனக்கு இன்றே வந்துவிடும். என் அன்பு பிள்ளையே, நடப்பதை நினைத்து வருந்திய காலங்கள் எல்லாம் போதும். நான் உனக்கு அளிக்கப் போகின்ற இன்பங்களை எல்லாம் அனுபவிப்பதற்கு மட்டும் நீ தயாராக இருக்க வேண்டும். இனி வருகின்ற காலம் உன் வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய வசந்த காலமாக மட்டும்தான் இருக்கும். என் அன்பு பிள்ளையே, நான் எத்தனையோ முறை உன்னிடம் இந்த வாக்கினை தரும் பொழுதெல்லாம் நீ நினைக்கின்றாய், அப்பனே தருவேன் தருவேன் என்று சொல்கிறாய், ஆனால் எனக்கு எதுவும் நடந்த பாடில்லை என்று உடனே என் மீது கோபம் கொள்கிறாய் அல்லவா? என் குழந்தையே, காத்திருப்புக்கான பலன் என்றும் வீண் போகாது. ஒரு நாள் இரண்டு நாள் என்பது உண்மையான காத்திருப்பு அல்ல. நீ அப்படி தானே நினைத்து கொண்டிருக்கிறாய். என் தங்கமே, பொறுமைக்கான பலன் என்ன என்பது ஒரு நாள் இரண்டு நாள் பொறுத்திருந்தால் மட்டும் முடிந்து விடாது. நிச்சயமாக அதற்கு நீ எத்தனை நாட்கள் தவம் இருக்க வேண்டும் என்பதை இப்பொழுது நடந்து கொண்டிருக்கும் உன் வாழ்க்கையில் என்னென்ன பிரச்சனைகளை சந்திருக்கிறாயோ, இப்பொழுது நடந்து கொண்டிருக்கும் பிரச்சனை முடியும் பொழுது நீ தெரிந்து கொள்வாய். வாழ்க்கையில் என்னென்ன பிரச்சனைகளை சந்திக்கிறாயோ, எதுவெல்லாம் இப்பொழுது உனக்கு பிரச்சனைகளை தருகிறதோ அதை வைத்து நீ புரிந்து கொள்ள வேண்டும். எத்தனையோ ஆண்டுகால காத்திருப்புக்கான பலன் இன்று சிலருக்கு நிச்சயமாக கிடைக்கப் போகிறது. என் மீது அவர்கள் வைத்திருந்த நம்பிக்கை, என் மீது அவர்கள் வைத்திருந்த பொறுமை நிச்சயமாக அது அவர்களுக்கு கிடைக்கச் செய்யப் போகிறது. என் தங்கமே, கிடைத்தவர்களுக்கு மட்டும்தான் என்னுடைய அருமை என்னவென்பது புரியும். நீ ஒரு நாள் இரு நாள் பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கவில்லை என்றவுடன் என்னிடம் வந்து வருத்தம் கொள்கிறாய். அப்பன் தினமும் சொல்கிறீர்கள், ஆனால் என் வாழ்க்கையில் எதுவுமே நடக்கவில்லை, உங்கள் வாக்கில் எனக்கு நம்பிக்கை இல்லை என்றெல்லாம் என்னிடம் வந்து வாதாடுகின்றாய் அல்லவா? என் தங்கமே, நிச்சயமாக நீ புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், தினமும் நான் உனக்கு வாக்கினை தந்து கொண்டிருக்கிறேன் என்றால் என் குழந்தை மனம் உடைந்து விடக்கூடாது, என் குழந்தையின் மனம் சோர்ந்து விடக்கூடாது. நிச்சயமாக வெற்றி உனக்கு உறுதி என்பதனை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும்.
அதனால் நீ எதற்காகவும் கலங்காதே, எதை நினைத்தும் வருந்தாதே. நீ நல்லதையே நினைத்தால் உன் வாழ்வில் எப்பொழுதும் நல்லது மட்டுமே நடக்கும். அதற்கான கால நேரத்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அதனை உனக்கு உணர்த்த வேண்டும் என்றுதான் உன் அப்பன் இந்த ரூபத்தில் வந்து தினமும் உனக்கு வாக்கினை தந்து கொண்டிருக்கிறேன் என்பதை நீ எப்பொழுது உணர்ந்து கொள்கிறாயோ அப்பொழுதுதான் உனக்குள் நிம்மதி பிறக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. இந்த மனமானது எப்பொழுதுமே அலைபாய்ந்து கொண்டுதான் இருக்கும். இந்த மனமானது எப்பொழுதுமே அலைபாய்ந்து கொண்டுதான் இருக்கும் என்பதை ஏற்றுக்கொள்ளாது. அவ்வளவு எளிதாக எதுவும் புரிந்து விடாது. மனம் சொன்னாலும் நீ அதனை புரிந்து கொள்ளாமல் இருக்கின்றாய். நான் சொன்னால் நீ அதை புரிந்து கொள்வாய் என்ற நம்பிக்கையில்தான் நான் உன்னோடு தினமும் பேசிக்கொண்டிருக்கிறேன். நான் உன் அருகில் இருப்பதை உனக்கு ஒவ்வொரு நிமிடமும் சில குழந்தைகள் அதனை உணர மறுக்கிறார்கள். நம் அப்பன் நமக்கு உடனே தரவில்லை என்று வருத்தம் கொள்கிறார்கள். என் தங்கமே, நிச்சயமாக உனக்கு என்ன கொடுக்க வேண்டும் என்று நான் முடிவெடுத்து வைத்திருக்கிறேனோ அதை நிச்சயமாக உனக்கு தருவேன் என்ற நம்பிக்கை உனக்கு இருக்க வேண்டும். உன்னை பலமாக்கி தருவது இந்த கருப்பண்ணசாமி என்னுடைய பொறுப்பு. இன்று உன் வாழ்க்கையில் இருக்கின்ற கஷ்டங்களை எல்லாம் நாளை இல்லாமல் ஆக்கி தருவது என்னுடைய பொறுப்பு. நீ அதனால் என் மீது சந்தேகம் கொள்ளாமல் நம் அப்பன் நமக்கு நடத்தி தந்து விடுவான் என்ற நம்பிக்கையோடு காத்திருக்க வேண்டும். உன்னுடைய அன்பிற்கும் என் மீது கொண்ட பக்திக்கும் பலன் கிடைக்காமல் போய்விடாது. என் அன்பு பிள்ளையே, இந்த கருப்பண்ணசாமியின் ஆசிர்வாதங்களும் அன்பும் துணையும் உனக்கு என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.